இதை கட்டி விட்டா என்னப்பா ஆகும்? வராமல் இருக்குங்கிறியா?
அதான் பால் முறை நேற்று போட்டுன்னு கட்டிருக்காங்க.
கம்பியில் லைன் வச்சு கரண்ட் சாக்கு கொடுத்தா என்னங்கிறேன்.
கம்பி லைனு
பன்னி அடிபட்டும் நமக்கு கறியும் கிடைக்கும்ல.
வைக்கலாம். தெரிஞ்சிச்சுன்னா நீ நானும் 10 வருஷம் உள்ள தூக்கி போட்டு தாலி அறுத்து விடுவாங்க. சாக்கு வைக்கிறியா? நம்ம ஆளு ஏதாச்சும் ஒன்று கேண்டு கிண்டு வச்சுட்டாக்க உடனே கேஸு.
ஆமாம், அது கேஸ் தான்.
பண்ணி வந்து இப்படி போட்டு நாசம் பண்ணுவ, அதுக்கு கேஸ் இல்லையா? அது பேர்லையும் கேஸ் போட்டால் தேவலாம்.
அது வாயில்லா ஜீவன்ல.
ஓஹோ, வாழை சீவனா வைக்கிற பயிரை பூரா அழுத்திட்டு போகலாம். இது மாதிரி தெரிஞ்சிருந்தா நம்ம ஆடி மாதம் தள்ளுபடியிலேயே ஒரு 5-6 சேதை சேர்த்து எடுத்துருக்கலாம். பண்ணிக்கு சீலை கட்டுறதுன்னு தெரிஞ்சிருந்தா.
அதுக்கு என்ன பண்ணுறது? இதுக்கு பதிலாக கயிறு வாங்கி கட்டிட்டு போகலாமே.
அது என்ன பண்ணுறது, நம்ம ஊர் விஞ்ஞானி சொல்கிறாங்க
என்னன்னு
கயிறு கட்டப்படாதான், சேலை கட்டினா தான் மண்சால் வாடை அடிச்சுக்கிட்டு பண்ணி வராதான் கிட்ட.
வராதா?
மண்சால் இந்தா நிற்கிது, அது அந்தாண்டடி மேய்ஞ்சிட்டு போகுது. அத்தட்டுனா ஓடுதான், ஆளை இழுத்து இப்படி பார்த்துட்டு போகுது. ஏதோ ஊர் ஓடுறப்ப ஒக்க ஓடணும் ஓடணும், யார் எதை செய்யறாங்களோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியதான்.
சேலை கட்டினா வராது.
வாடை வந்துக்கிட்டு இருக்குமா.
ஆன் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் நல்லா இருப்பாங்க, நீ என்னத்தை நினைக்கிற?
அதான் மக்களே, இப்போ நம்ம வந்து இடையில கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடாமல் இருந்தோம். ஒரு ரீசெண்டாக மறுபடியும் முன்னாடி சொல்லியிருந்தோம் வீடியோ தொடர்ந்து வரணும். மறுபடியும் ஒரு 10 நாள் மாதிரி கேப் ஆகி போயிடுச்சு.
கேப்ப இவருக்கு வந்துச்சு டக்குன்னு.
என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அண்ணனோட மேரேஜ் ஒன்று வந்தது. அதில் கொஞ்சம் அப்படியே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
இவர் தலைமையில தான் இந்த கல்யாணம்லாம் நடந்துச்சு. அதான் அதை சாக்கு வச்சுட்டு வரோம் போவோம் அப்படின்னா ஒரு 10 நாள்
அந்த மேரேஜில் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. அப்புறம் எனக்கும் கோல்டு ஃபீவர் எல்லாம் வந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு இனிமேல் நம்ம சேனலில் வந்து வீடியோ கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஃப்ரீயாக ஆயிருக்க.
அதாவது அதான் மக்களே, இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னப்பா செய்ய போகிறோம்?
இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? சோள கொல்லைக்கு போகிறோம். சோளம் போட்டுருந்தோமா இல்லையா கொல்லையில்?
ஆமாம்.
அதெல்லாம் பண்ணி அடிச்சிருச்சு. சீரை கிழிச்சு அப்படியே வால் வாழ கட்டணும். சுற்றி ரவுண்டு ஃபுல்லாக கட்டணும். அதுக்கு நீனே கூட வரணும் அங்கே.
அதான் மக்களுக்கு இன்னைக்கு வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, சோளம் கதிர் வைக்க ஆரம்பித்ததும் பண்ணி தள்ள ஆரம்பிச்சிருச்சு, முறிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது வந்து சேலையை சுற்றிலும் ரவுண்டாக கட்டி விட்டா வராதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில.
போய் கட்டி பார்ப்போம், நிறைய பேர் கட்டுறீங்களா?
சரி, அதுதான் நாங்கள் கட்ட போகிறோம். ஸோ நீங்களும் எங்களோட அப்படியே வாங்க, அப்படியே பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் என்னப்பா?
அதுக்கு பொருட்கள் என்ன, அந்த குச்சியும் சேலையும் தான் கிழிச்சு வச்சிருந்தேன்.
ஆமாம், இப்போ அதை காட்டுறோம் பாருங்க மக்களே.
கிழிச்சு பையில ரெடியாக வச்சிருக்கேன், போய் கட்டுறது தான்.
இது வந்து எல்லாம் அம்மாவோட பழைய சேரீயை கிழிச்சு அந்த பையில் வச்சிருக்காரு. குச்சி ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டு இனிமேல் நம்ம கொல்லைக்கு போக வேண்டியதான். குச்சி எடுத்துக்கிறியா?
வேண்டாம்.
நான் தூக்கிட்டு வரேன்ப்பா.
என்ன?
சரி, இந்த சேலையை கொடு.
அருவா மட்டும்.
நீ விடு. ம், போகலாம்.
கீழே உள்ள குத்துறாரு.
உழுவாதுப்பா, போப்பா. நம்ம ஊர் வந்து களிமண்ணுங்கிறனால செருப்புலாம் போட்டு போக முடியாது. லைட்டாக மழை பெஞ்சாலே போட முடியாது. நேற்று வந்து பார்த்துட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கறதுனால அப்பா வந்து வெடியெல்லாம் போட்டிருக்காரு கொல்லையில். அந்த சைடு கட்டிக்கலாங்கிறியா? சரி, வரேன். இவ்வளோக்கு நோண்டி வச்சிருக்கேன்.
இதே மாதிரி
பாருங்க மக்களே, பண்ணி பறிச்சு வச்சிருக்கேன். பரவாயில்ல, செடியெல்லாம் பச்சையாக தான் இருக்கு. மருந்து அடிக்கணுமா?
இது என்ன பாதை இந்த மாதிரி பத்தி தான்.
இதெல்லாம் தள்ளி வச்சிருக்கேன்.
இதுதான் பாதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் போடுறது வர்றதுக்கு.
நம்ம கொல்லைக்கு வந்துட்டோம். அப்படியே ஒவ்வொரு மலை குச்சா அடிச்சு
அடிக்கலாம்ல.
ஊனி தான்.
ஊனிக்கிட்டே போகணும்.
அப்பா ஊன்றாங்க பார்த்தீங்களா? ஒரு சின்ன சின்ன கேப் விட்டு ஒவ்வொரு மலை குச்சியாக ஊனி அதுக்கப்புறம் நம்ம லைன் கட்டுற மாரி நம்ம சேலை துணி அப்படியே கட்டி இழுத்து கட்டிகிட்டே போக வேண்டியதான். ஸோ அப்பாவோட வேலையை செய்யலாம். திட்ட ஆரம்பிச்சிடுவார் இல்லைன்னா. இங்கே ஒரு மலைக்குச்சி ஊனியிருக்கார. ஸ்டார்டிங் இங்கே தான், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே ஒரு மலைக்குச்சி அப்படியே ஒன்று ஒன்றா ஊனிகிட்டே போகிறாரு அப்பா. ஆ ஆ. குச்சி வேணுமா? இந்தா எடுத்துகிட்டு வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாட்டுக்கு சோளம் தெளித்தோம், அறுத்து போடலான்னு. இது பெஞ்ச மழையில் கிளம்பவே இல்லை.
இந்தா. அவ்வளோ கேப் போதுமா? கிட்ட கிட்ட வச்சுக்கிறியா அண்ணா?
சுற்றி கட்டலாம் வேணாம். சுபாஷ் இப்படியே தான் போயிருக்கு.
போயிருக்கேன். அந்த எண்டுலேருந்து ஆரம்பித்து அப்படியே குச்சி ஊனிக்கிட்டே வரோம். இன்னும் குச்சி தேவைப்படும், போய் எடுத்துட்டா?
இல்லை, இதுக்குங்க.
ஆ.
சோளத்தட்டை நேராக இருக்குல்ல மொத்தமாக.
அதை கட்டிக்கலாங்கிறியா?
அதில் தான் கட்டணும். இந்த குச்சி ரொம்ப அங்கே.
ஏன் இந்த இடத்துல மட்டும் கேப்புப்பா?
அதான் முளைக்கல சரியா, இது எல்லாம் தான் போயிருக்கு பாரு.
அதான் அதான் பாதை வசதியாக இருக்கும் போல போக. அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கொல்லை பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தரிசு அதிகமாக இருக்குது இது. அப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இல்லை நல்ல இடமா பார்த்து தங்கிக்கிட்டு நைட் ஆனால் இப்படி வேட்டைக்கு கிளம்பிட மாட்டுக்கு பக்கத்து கொல்லையை காலி பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. கட்டிட்டியா?
அதை கட்டிட்டேன். நீ இதை பிடிச்சிக்கணுமா?
பைய பிடிச்சிக்கணும் தானே?
ஆ.
கொடு.
கையில் எடுத்துருவா நீ. அப்படியே வந்து.
இதை கட்டி விட்டா என்னப்பா ஆகும்? வராமல் இருக்குங்கிறியா?
அதான் பால் முறை நேற்று போல் கட்டிருக்காங்க. உள்ள கலரை மாற்றணும்டா. இந்த பஸ் இந்த கலர் இருக்கணும்.
ம்.
நீ கையை பிடிச்சிக்க, நான் எடுத்துக்கிறேன்.
சோள கலருக்கே கட்டி விடுற, பச்சை கலருக்கு.
ஆ.
சோளம் கலருக்கே இருக்குது அந்த பச்சை. இது இந்த சேலை கட்டுறதுக்கு பதிலாக கம்பி வேலி, கம்பியில் லைன் வச்சு கரண்ட் சாக்கு கொடுத்தா என்னங்கிறேன்.
ஆ. கம்பி லைனு.
ஆ, பன்னி அடிபட்டும் நமக்கு கறியும் கிடைக்கும்ல.
வைக்கலாம். தெரிஞ்சிச்சுன்னா நீ நானும் 10 வருஷம் உள்ள தூக்கி போட்டு தாலி அறுத்து விடுவாங்க. சாக்கு வைக்கிறியா?
அங்கே இருக்கு பாரு.
கலரை மாற்றணும். கீழே உதறிட்டாத. ராத்திரியில் வெடி போகணும் வராங்கன்னு வர வைக்கல, கம்பி சாக்கு வைக்கிறோம். உள்ள போகிறதுக்கு என்னமா இருக்கு உனக்கு?
அந்த ஸ்டார்டிங் நம்ம கட்டினதுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்பா குச்சி ஊனி தான் கட்டியிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குச்சி அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்தால் இந்த சோள தட்டையிலேயே கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி ஒரு சுற்று போட்டு சோள தட்டையிலேயே இழுத்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. குச்சி நமக்கு கம்மியாக தானே பிடிக்குது. சிலை எடுத்துட்டா நான் வரேன். பக்கத்து ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் சோள கொல்லையில் பன்னி அதிகமாக நடமாடுது அப்படின்ட்டுன்னு பக்கத்து ஊர்னு கொஞ்சம் தூரம் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா ரேடியோ செட்டை கட்டி விட்றாங்க. என்னப்பா ரேடியோ செட்டை கட்டி விட்டு இது சவுண்ட் ரெக்கார்டு ஆள் இருந்து விரட்டுற மாதிரி, நாய்க்குட்டி வேட்டை நாய் குலைக்கிற மாதிரி அப்படி வச்சு ப்ளே பண்ணி விட்றாங்க. அந்த மாதிரி நம்மளும் வைக்கலாம்லப்பா?
ஆ வைக்கலாம். அது மாதிரி வச்சா என்ன வர்ற சோத்துக்கு அதுக்கும் சரியாக போகும். அதுக்கு அது மெனக்கிட்டு வச்சுட்டு கிடக்க வேண்டியது. தின்னுட்டு அது போட்டோம்னு போகணும்.
சோளம் முத்திர் காட்டுன்னு பார்க்கட்டா?
நான் உள்ளே வந்து காட்டுறேன்.
இதை பார்க்குறேன், கொஞ்சம் ஓப்பன் பண்ணி. பச்சையாக இருக்கு.
பச்சை பழம் சோளம் வச்சு ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் முத்தணும். இன்னும் ஒரு வாரம் ஆனால் திங்கலாம்.
வைக்கலாம்ல ஒரு வாரமா?
ம். ஒரு வாரம் ஆகணும்.
லேசாக பிஞ்சாக இருக்கு. இன்னும் 4 நாள் ஆனால் முத்திரும். இந்த பிஞ்சு கருது வாசத்துக்கு தான் வருமாட்டுக்கு.
ஆள் கருதா இருக்கு, வாடகைக்கு வந்துருமா.
ம். வெடி போட்டப்பெல்லாம் எதுவும் சவுண்டு வரலையாப்பா?
வெளி தான் வந்து வேற ஒரு சவுண்ட் வந்து.
அங்கே இருந்து கட்டிக்கிட்டே வரோம்.
விடு. இதான் பாதை. அந்த அந்த தரிசி போகிறதுக்கு அங்கே ஒரு தரிசி சும்மா இருக்கா?
ஆனால் இவ்வளோ அடிபட்டு தெரிஞ்சிருக்கு, கடக்க மாட்டுக்கு நிறையா. இந்த இடம் வந்து அப்பா சொல்றாரு, இந்த இடத்துக்கு நேத்தி வரலையாப்பா?
நேற்று எல்லாம் நேற்று வந்து பார்த்தேன்ல, நேற்று நைட்டு வந்திருக்கு, முந்தா நாள்லாம்.
இந்த இடம் வந்து அங்கதான் இருந்தது, இன்னைக்கு நேத்தி நைட்டு வந்திருக்கு அப்படிங்கிறாரு. வந்து இத்தொல்ல ஒரு கொஞ்சம் கண்ணை அடிச்சு முறிச்சு வச்சுட்டு போயிடுது. அது வந்து சாப்பிட்டு போனா கூட பரவாயில்ல, இருக்கிற செடியெல்லாம் முறிச்சு வச்சுட்டு போயிடுது. கேங்கா வரமாட்டுக்கு கூட்டமா.
அதெல்லாம் என்ன ஒன்று ரெண்டா கிடக்கு.
அதாங்கிறேன், எப்படி ஒவ்வொரு மூலையிலும் கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சா என்ன வரப்போகுது? நம்ம ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரம் இருக்குங்க இல்லையா, அங்கேருந்து மேற்கேருந்து கிழக்கு வரையும் அப்படியே ஒரு சைடாக கட்டிட்டு வரோம். அங்கேயும் கொஞ்சம் தரிசு இருந்ததா, இங்கே பாருங்க, இந்த இடத்துலையும் கொஞ்சம் தரிசு இடம் அப்படியே கொஞ்சம் கிடக்குது.
அங்கே
பன்னிகள் வசிப்பிடம். அதுலேருந்து வந்து தான் நாசம் பண்ணுது. இப்போ நம்ம ஒரு சைடு கட்டிட்டு வந்துட்டோம், மேற்கே இருந்து கிழக்கமா ஒரு சைடு கட்டிட்டு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து வடக்கமா போகணும். ஒரு வாரம் இருக்குமாப்பா துணி?
ஆ இருக்கும் இருக்கும், எடுத்துருவா. கையெடுத்து
இந்த பையன் எடுத்துட்டு வரேன். பருத்தியெல்லாம் பாருங்களேன், இப்படி தான் எங்கள் கொல்லையும் இருக்குது. ஆனால் இது எங்கள் கொல்லை இல்லை. பருத்திலாம் அவ்வளோதானாட்டுக்கு வருமா?
ம், வருது. ஆடு மாடு மாதிரி தான் வரும்.
இது என்ன இப்போ மழை பெஞ்சு அப்படியே தண்ணியில் குந்தி போயிடுச்சு.
இந்த மாதிரி தான் இருக்குது நம்ம எல்லாம் அங்கே.
கணக்கு புலகாடா.
நம்ம ஆட்டுக்குட்டி இருந்தாலும் அச்சி வெள்ளம் கிடையாது.
பருத்தி போட்டது ஆட்டுக்குட்டி தான். அதுக்கும் ஸ்தலம் பெருசாக இருக்கணுமா திங்கிறதுக்கு?
இல்லை, பெருசாக இருந்தால் யார் அடிக்கிறேன்?
எப்பா, எங்க இன்னும் வேற வேற எங்கெல்லாம் பண்ணி அடிச்சு வச்சிருக்க நீ?
ஆ. இங்க வா, உள்ள வா.
உள்ள இருக்குங்கிறியா?
ஆ.
காட்டு.
வா, நான் காட்டுறேன். வாசனை தெரியாது. போடும். இதான் அந்த மாதிரி இந்த மாதிரி சோளம் வந்தால் கரண்டி பாதி தான் நிற்கிது, பாதியை போட்டு ஓடி அடுத்த தட்டையை ஓடிச்சு வேலை விட்டுடுது.
இவ்வளவு. ஏன் குந்தி பார்த்தா தான் தெரியுது அங்க.
அங்கே தான் இன்னும் அங்கே பாரு, வடக்கலாம் பாரு, அங்கே ஒரு தட்டை.
அப்படியே அது போற போக்குல அடிச்சுட்டே போயிட மாட்டேங்க.
அப்படி இல்லை, ஒன்றா வருது, ஒரு 7 8 வருதுல்ல, இவுத்த ஒன்றா அவுத்த ஒன்று அவுத்த ஒன்று நாளைக்கு விட்டு கிளம்ப மாட்டேங்குது.
அடிச்சு சாப்பிட்டுட்டு போறப்போ ஒன்னா ஓடி போயிட மாட்டேங்குது.
ஆ, தங்கிறது ஒன்றா போயிடும், மேய்ச்சல் கிளம்புறப்ப வரும்.
கீழே உட்காந்து பார்த்தா தான்ப்பா தெரியுது, அங்கேயும் இங்கேயும் பிட்டு பிட்டா அடிச்சு வச்சிருக்கு. இதெல்லாம்
நைட்டில் 2 நாளைக்கு வந்து இங்கே தங்கணும். பனிக்காலம்லாம் கட்டில் போட்டுக்குவோம். ஒரு மணிக்கு ஒரு அலாரம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வெடியை போட்டால் ஒரு வாரத்துக்கு வராது.
வராது. ஆனா ரொம்ப கஷ்டம். அங்க பாரு, அங்கெல்லாம் நிறைய இடத்துல பேர் முறிச்சு வச்சிருக்கு.
இதானே ஆகும்.
கீழே உட்காந்து பார்த்தா தான் தெரியுது. இதுல எப்படி இருக்கு தட்டை?
என்னது? சத்தம் இல்லை, அது சங்காயம்.
இது இதோட தானே முடியும்.
இது ஆ,
அப்படியே இது குறுப்பா இருக்கிற மாதிரி இருக்கு அழகா.
அது சோளம் இருக்காது. இங்க பாரு, இங்கே ஒன்று வருது பத்தியா? அதில் ஒன்றா இந்த பாரு.
ஆமா, ச்சே,
ஆமாம், கிளை கிளைக்குதுல்ல.
ஒரு இதுல மூணு உன் ராசி.
ஓ ஓ, தட்டையில் 3 கருது இருக்கலாம், ஒரே இடத்த 3 கருது இருந்தால் அது ராமம். ஒன்றும் இல்லை போ, அந்த ராமம் போட்டுருங்க.
ஒரு கருது வர இப்படி ஒண்ணு இருந்தா எப்படி இருக்கும்? அதை ஒன்ன மூணா டிவைட் பண்ணி இதுல ஒண்ணுமே இல்லையாட்டுக்க.
ஒன்றும் இருக்காது, அதுல என்ன இருக்கும்?
வெங்கட்ரமணா.
வெங்கட்ராமா கோவிந்தா, அது ஒன்னாட்டம் உதவுற.
ம்,
நம்மாலே ஏதாச்சும் ஒன்று கேண்டு கிண்டு வச்சுட்டாக்க ஒன்றே கேஸு.
ஆமா, அது கேஸ் தான்.
இப்போ பண்ணி வந்து இப்படி போட்டு நாசம் பண்ணுவ, அதுக்கு கேஸ் இல்லையா? அது பேர்லையும் கேஸ் போட்டால் தேவலாம்.
அது வாயில்லா ஜீவன்ல.
ஓஹோ, வாழை செய்வேன்னா வைக்கிற பயிரை பூரா அழுத்திட்டு போகலாம்.
விவசாயி போக வேண்டியதான் சீக்கிரம்.
அங்கேருந்து வந்தோம், அந்த மரம் சைட்லேருந்து மேற்கேருந்து கிழக்கமாக வந்தோம். இப்போ அங்கே அதோட முடிஞ்சுதா, அப்புறம் தெற்கேருந்து வடக்கமாக வந்தோம். அங்கேருந்து வந்து இந்த கல் தான் நம்மளோட இது, அதோட முடியுது. அப்படியே அப்பா இதில் கட்டடிச்சு ஸ்ட்ரைட்டாக மறுபடியும் மேற்கு அப்படியே பா மாரி இப்படி வந்து இப்படி வந்து மறுபடியும் இப்படி போகுது. ஆனால் நம்மள்ட்ட வந்து துணி கம்மியாக தான் இருக்குது. எது வரையும் இருக்கோ அது வரையும் கட்டிட்டு போகலான்னு அப்பா சொல்லிட்டார். துணி வேணுமாப்பா? ம்
ஏன் இருக்கிறதா?
ம்
இந்த ஒன்று மட்டும் இந்த பக்கம் கட்டிவிடுவோம், நான் இந்த பக்கம் ஒன்று கட்டிட்டு போவோம்.
ம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு வராரு.
ஏய், பாதி வரலாம் போயிருக்கு, கொண்டு வந்த வரலையும் முடிஞ்சிச்சு.
ம் ம்
கொண்டாந்தாலையும் துணி கொண்டு வந்த சாரை எல்லாத்தையும் கட்டி முடிச்சாச்சு மக்களே.
ம்.
இது மாதிரி தெரிஞ்சிருந்தா நம்ம ஆடி மாதம் தள்ளுபடியிலேயே ஒரு 5-6 சேலை சேர்த்து எடுத்துருக்கலாம். பன்னிக்கு சீலை கட்டுறதுன்னு தெரிஞ்சிருந்தா.
அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம கட்டி முடிச்சுட்டு அந்த எட்ஜிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மறுபடியும் நல்லா இழுத்து கட்டுறாங்க, டைட்டாக இருக்கணும்னு. நம்ம போகிறப்ப வந்து சும்மா பேருக்கு தான் கட்டணும், அதெல்லாம் தளர்த்தியாக இருந்ததுன்னு அப்புறம் அங்கேருந்து டைட்டு வச்சுக்கிட்டே வராரு.
இதெல்லாம் கைத்தை வாங்கி கட்டி விட்டு போகலாம், சேலையே தேவையில்லை.
ஆமாப்பா, நல்ல ஐடியா தானே. ஏன் சேலையை கட்டுறாங்க? இதுக்கு பதிலாக கயிறு வாங்கி கட்டிட்டு போகலாமே.
அது என்ன பண்ணுறது, நம்ம ஊர் விஞ்ஞானி சொல்கிறாங்க,
என்னன்னு
கயிறு கட்டப்படாதான், சேலை கட்டினா தான் மண்சால் வாடை அடிச்சுக்கிட்டு பண்ணி வராதான் கிட்ட.
வராதா?
மண்சால் இந்தா நிற்கிது, அது அந்தாண்டி மேய்ஞ்சிட்டு போகுது. அத்தட்டுனா ஓடுதான், ஆளை இழுத்து இப்படி பார்த்துட்டு போகுது. ஏதோ ஊர் ஓடுறப்ப ஒக்க ஓடணும் ஓடணும், யார் எதை செய்யறாங்களோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியதான்.
சேலை கட்டினா வராது.
வாடை வந்துக்கிட்டு இருக்குமா பார்ப்போம்.
அவ்வளோதான் மக்களே, கொண்டு வந்த சேலை துணி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா நீட்டாக கட்டி விட்டாங்க. கட்டி முடிச்சாச்சு. இன்னும் சொச்சம் இருக்குது என்னப்பா?
அது கொண்டு வந்தால் கட்டணும்.
அது வந்து நாங்கள் வந்து இனிமேல் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு ஈவினிங் டைமில் வந்து சொச்சத்தையும் கட்டணும். ஸோ இப்போ கொண்டு வந்த வரையும் நீட்டாக கட்டிட்டாச்சு. பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சது என்னப்பா, உங்கள் ஊர்லேயும் உங்கள் ஏரியாவில் சோளம் இருந்து காட்டு பன்னி இந்த மாதிரி தொல்லை பண்ணுச்சுன்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெரியப்படுத்துங்க கமெண்ட்டில். எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அதுவும்.
அதையும் நாங்கள் செஞ்சு பார்க்குறோம்,
அவ்வளோதானப்பா, முடிச்சிக்கலாமா?
அவ்வளோதான்.
கிளம்புறது தானே?
போகணும்டா.
அவ்வளோதான்மா.
ஆடு போய் அழுத்தணும், ஆட்டுக்குட்டி அழுத்தணும், அது கிடக்கு மணி ஒன்றா வா.
சரி, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லுப்பா.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.
பார்க்கலாம் மக்களே, நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
வீட்டுக்கு வந்தாச்சு.